ரக்கூன் போலவே தோற்றம் வேறு லெவலில் காட்டில் வசிக்கும் ஆச்சரியமூட்டும் விலங்குகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழில் அணில், கரடி என்று அழைக்கப்படும் ரக்கூன் என்ற விலங்கு வட அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்டது. சாம்பல் அல்லது பழுப்பு நிற முடியுடையது. இதன் கண்களை சுற்றி முகமூடி போன்ற கருப்பு திட்டுக்கள் மற்றது வால் பகுதியில் கருப்பு வளையங்கள் போன்ற வடிவம் கொண்டது. இரவில் பார்த்தீங்கன்னா நடமாடும் குணம் கொண்ட இந்த ரக்கூன் எல்லா வகையான உணவுகளையும் உட்கொள்ளுமாம். வனவிலங்குகளில் வந்து ரக்கூன் போன்ற முக அமைப்பு, வளையங்கள் கோர்த்து போன்ற வடிவம் கொண்ட ஒரு வால், குறும்புத்தனமும் இரவில் வந்து நடமாடும் பழக்கமும் கொண்ட வேறு ஒரு விலங்குகளை பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஜப்பானிய ரக்கூன் நாய். இது வந்து புசி புசி வென்று வந்து அடர்த்தியான ரோமம், முகமூடி அணிந்து போன்ற முக அமைப்பு கொண்டதா. இரவு நேரத்தில் நடமாடும் ரக்கூன் போலவே அனைத்து உண்ணி விலங்கான இது வந்து ஜப்பானிய ரக்கூன் நாய் தனுக்கி எனவும் அழைக்கப்படுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா கிங்கஜோ. இது வந்து பார்த்தீங்கன்னா தேன் நிற உரோமம், வளையங்கள் போன்ற வடிவமைப்புடன் மற்ற பொருட்களை பற்றி கொள்ளும் வந்து திறனும் கொண்ட ஒரு வாள். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் மரங்களில் வந்து ஏறி ஏறி சிறு உயிரினங்களை வேட்டையாடி உணவாக்கி கொள்ளும் குணமுடையவையாம் இது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப்பியன் பேட்ஜர் அப்படின்னுவாங்க. இது வந்து கருப்பு நிற முகமூடி அணிந்து போன்ற ஒரு முகம் வந்து ரக்கூன் போன்ற கன்னத்தை ஒரு உடலமைப்பு கொண்டு காடுகளில் சுற்றி திரியுமாம். மற்றொரு விலங்கு வந்து யூரோப்பியன் பேட்ஜர். ஐரோப்பாவை பிறப்பிடமாக கொண்ட இந்த விலங்கு ஆசியாவின் ஒரு சில பகுதிகளையும் காண முடியும். இது தனது வலுவான நகங்களை கொண்டு பூமிக்கடியில் நீண்ட வலைகளை வந்து தோண்டி மண்புழு, எலி போன்றவற்றை உணவாக உட்கொள்ளுமாம். மற்றது பார்த்தீங்கன்னா உள்வேரின் முகமூடி அணிந்து போன்ற முகம் வந்து கன்னத்தை வந்து பயங்கரமான ஒரு உடல் அமைப்பை கொண்டது. இந்த ரக்கூன் போலவே தோற்றம் கொண்ட மிருகம்தான். தன்னை விட சிறிய மற்றது பெரிய அளவிலான மிருகங்களையும் அடித்து தின்று விடுமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அலாஸ்கா, கனடா மற்றது அமெரிக்காவின் மேற்கு பகுதிகளில் கூட வசித்து வரும் விலங்கு தான் இந்த உள்வேரினா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.